இதுதான் வந்து நாட்டு துளசி. பார்த்தீங்கன்னா தெரியும், துளசிலே நிறைய வகை இருக்குது. ஆனால் மருத்துவத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமாக பயன்படக்கூடியது இந்த நாட்டு துளசி தான். இந்த துளசி வந்து மகாலட்சுமியுடைய கடாட்சம்னும் இந்துக்கள் வந்து சொல்லுவாங்க. இது இல்லாமல் இந்த துளசி வந்து மருத்துவத்துக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவு இருக்கிறதுக்கு இதை வந்து கஷாயம் செஞ்சு சாப்பிட்லாம். அப்புறம் ஆஸ்துமா, அலர்ஜி, அந்த உடல் பருமன் இதுக்கும் இந்த கஷாயத்தை வச்சு குடித்தோம் அப்படின்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இது இல்லாமல் இந்த இலையை எடுத்து நைட்டு கொதிக்க வச்சு மறுநாள் இதை காலையில் வெறும் வயிற்றில் குடித்தோமானால் என்றும் இளமை தோற்றமோடு வாழலாம். அது மட்டும் இல்லாமல் உடல் சம்மந்தப்பட்ட நோய்கள் யாவும் வராது. இதுதான் கருந்துளசி. இது வந்து நாட்டு துளசியுடைய பயன்கள். எதனா சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.